ஹலோ குட்டீஸ், இப்போ நம்ம ஒரு க்ருஷ்ண பக்தை பற்றி பார்க்கலாமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது. கேட்கலாமா? கேட்குறீங்களா? சொல்லவா? ஓகே. அந்த நாள்லெல்லாம் வாசல்ல உஞ்சவிருத்தி எடுத்துட்டு வந்து அந்த உஞ்சவிருத்தி என்ன வருதோ அதை எடுத்துட்டு போய் தான் அவள் சாப்பிட்டு அன்னன்னைக்கு காலத்தை போக்கின்றிருப்பா. அந்த மாதிரி இருந்த காலம். அந்த மாதிரி இருக்கிற பொழுது ஒருத்தர் தினம் கிருஷ்ணனை பற்றி பாடிண்டு கிருஷ்ண பஜனையை சொல்லிண்டு எல்லாம் கிருஷ்ண கீர்த்தனைகள் எல்லாம் பாடிண்டு அவர் பாட்டுக்கு ரோடுல போவார். போயின்னு இருக்கிற பொழுது ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொருத்தர் வந்து அவளுக்கு என்ன முடிகிறதோ அரிசி பழம் அந்த மாதிரி அவளும் கொடுப்பா. அதை எடுத்துட்டு போவார். அந்த மாதிரி யாச்சகம் பண்ணிட்டு இருந்தார். இப்படியே போயிட்டே இருக்கிற பொழுது ஒரு நாள் என்னாச்சு, அந்த வழியாக போயின்னு இருக்கிறச்சு ஒரு பொண்ணு, 10 வயசு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு வந்து இந்த இவரை பார்த்துட்டு, சுவாமி எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரையலை, உங்களுக்கு நான் சாதம் போடுறேன் அப்படிங்கிறா. சரி, அவர் பார்க்குறார். அந்த பொண்ணை, சின்ன பொண்ணு, இந்த குழந்தை இப்படி வந்து நம்மளை கூப்பிடுறதேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்க்குறார். பார்த்தா அந்த குழந்தை அப்படியே கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுருக்கு. ட்ரெஸ்ஸு கிழிசலாக இருந்தால் கூட பார்க்கறதுக்கு நன்னா இருக்கு, நன்னா இருக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு இருக்கிறது. அந்த பொண்ணும் நன்னா இருக்கு, பார்க்கறதுக்கு ஏழ்மையாக இருக்கா. ஏழ்மையாக இருந்தாலும் மூஞ்சியில் நல்ல பால் மணம் மாறாமல் நல்ல தேஜஸாக இருக்கு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு கூப்பிடுறதும் இவர் பார்த்துட்டு, அம்மா நீ யாரு, என்னை மட்டும் நீ கூப்பிடுறியே உன் வீட்டுக்கு, என்ன காரணம்மா அப்படின்னு கேட்குறார். அன்போட கேட்குறார். அந்த பொண்ணு சொல்கிறா, சுவாமி நான் தினம் உங்களுடைய கிருஷ்ண பஜனையெல்லாம் கேட்பேன், பாட்டெல்லாம் கேட்பேன், ரசிப்பேன், நன்னா இருக்கும் பாட்டுகள். அதை கேட்டு கேட்டு எனக்கு அது மனப்பாடம் ஆயிடுத்து. அதனால நான் வந்து உங்களையே குருவாக நினச்சின்னு இருக்கேன். அதனால தான் இன்றைக்கி வந்து உங்களை கூப்பிடுறேன் நான் வீட்டுக்கு அப்படிங்கிறா. அந்த பொண்ணோட பேச்சில் ஒரு அன்பு இருந்தது, ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தது. பொண்ணும் நல்ல பொண்ணு மாதிரி தெரிஞ்சது. சரின்னு அந்த அவர் அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறார். போனால் வீடு அப்படி குடிசை வீடு, குடிசை வீடாக இருந்தாலும் க்ளீனாக இருக்குது, அழகாக நேர்த்தியாக இருக்குது அந்த வீடு. அப்படி இருக்கிற பொழுது அந்த பொண்ணு வீட்டில் அம்மா அப்பா 2 பேரும் இல்லையாம். அந்த நாள்லெல்லாம் இந்த நெசவு நெய்யறதுன்னு பேர். இந்த ராட்டனம், ஆற்றுக்குள்ள ராட்டனத்தை சுற்றி நூலெல்லாம் ரெடி பண்ணி நெசவு நெய்யறதுக்கு கொடுத்து அனுப்புவாள். அந்த மாதிரி ராட்டனம்னா நீங்கள் இந்த எக்ஸிபிஷன் ராட்டனம் பெருசாக இருக்குமே அதுன்னு நினச்சிக்காதீங்க. ஆற்றுல சின்னதாக இருக்கும், சின்ன ராட்டினம் மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறது, இந்த சைக்கிள் சக்கரம் மாதிரி இருக்கும் குட்டியாக. அதில் வச்சு ராட்டையை சுழற்றி நூல் நூற்பா. இந்த காந்திஜி படத்தில் பார்க்கலாம் அதெல்லாம். அந்த மாதிரி இருக்கிறவா. அந்த அம்மாவும் அப்பாவும் கடைக்கு போயிருக்கா. இந்த பொண்ணு மட்டும் ஆற்றுல இருந்திருக்கு. இந்த பொண்ணு ஒரு சின்ன ராட்டினம் பக்கத்தில் வச்சுட்டு சுத்தும் போல இருக்கு, தானே பண்ணுவா போல இருக்கு. அவளும் ஒரு சின்ன வச்சுருக்கா ராட்டினத்தை. அப்போ அந்த பொண்ணு அவர் உள்ளுக்குள்ளே ஆற்றுக்குள்ளே நுழையிறார். நுழைஞ்ச உடனே என்ன பண்ணுற, அந்த பொண்ணு அவருக்கு காலை அலம்பி விட்டு அவருக்கு குருவாக நினச்சின்னு இருக்கா இல்லையா, ஸோ காலை தண்ணி கொண்டு வந்து காலை அலம்பி புஷ்பத்தை போட்டு அந்த அவருடைய பாதத்துக்கு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு அவர் ஒரு இடத்துல மனையை போட்டு உட்கார சொல்லி அவருக்கு பழம் பால் அதெல்லாம் சாப்பிட கொடுக்குறா. அவ அன்பாக இதெல்லாம் பண்ணுறா. இவருக்கும் அது ஆனந்தமாக இருக்குது, சாப்பிட்றாரு அவரும். அப்போ பார்த்தா இவ்வளோ க்ளீனாக இருக்கிற வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணு ராட்டினம் சுற்றி நூல் நூக்கிறா இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட மட்டும் அப்படியே நூலெல்லாம் பிச்சு பிச்சு போட்டு அந்த இடம் மட்டும் ஒரு சுத்தம் இல்லாத மாதிரி இருக்கு. அப்போ இவருக்கு இவ்வளவு அழகாக இந்த மாதிரி எல்லாம் க்ளீனாக இருக்கிற வீட்டில் ஏன் இந்த இடம் மட்டும் இப்படி இருக்குன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறார், அம்மா இந்த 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 இடம் மட்டும் ஏம்மா இவ்வளவு குப்பையாக இருக்கு அப்படின்னு கேட்குறார். ஆ, குப்பை இல்லை சுவாமி, அது கண்ணனுடைய பிஞ்சு கையால நூலை அறுத்து அறுத்து போட்டது. அதெல்லாம் நூலை அறுத்து அறுத்து போடலை, நூலை அறுத்து அறுத்து எரிஞ்ச இடம் அது. அது வந்து குப்பை இல்லை சுவாமி அப்படின்னு அப்படியே மனசுக்கு அவர் கேட்ட குப்பைன்னு சொன்ன மாத்திரத்துல இவளுக்கு அப்படியே திடுக்கிட்டு வந்துடுத்து இவளுக்கு மனசுலேருந்து. அப்போ அவர் கேட்கிறாரு, அவர் திடுக்கிட்டு பதில் சொல்லவும், என்னம்மா சொல்ற நீ, கண்ணன் அறுத்த நூலா அப்படின்னு கேட்கிறார். ஆமா சுவாமி, தினம் நான் நீங்க பாடின பாட்டை கேட்டு கேட்டு அந்த கிருஷ்ண கீர்த்தனை எல்லாம் தினம் நான் அந்த ராட்டினத்தை சுத்திண்டே பாடுவேன். அதை கேட்டு கண்ணன் என்ன பண்ணுவான், அப்படியே பிச்சு பிச்சு போடுவான். சொல்ல சொல்ல கேட்க மாட்டான், பிக்காதேன்னு சொன்னா கேட்கவே மாட்டான். இந்த பாட்டை அப்படியே ரசிச்சுட்டே அந்த நூலெல்லாம் அறுத்து அறுத்து எறிவான். அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடுவான். இதே தான் தினமும் பண்ணுவான் சுவாமி அப்படின்னு சொன்னாவ. இதை கேட்ட உடனே அவருக்கு அப்படியே என்ன பண்றதுனே தெரியல, அவருக்கு திடுக்கிட்டு போயிடுத்து. இத்தனை நாளா நான் பாட்டு பாடின்னு இருக்கேன், எனக்கு வராத கண்ணை இவளுக்கு வந்துட்டாளா, இவனுக்கு இந்த பொண்ணுக்கு வந்துட்டானா, அது எப்படி நான் பாடின பாட்டை மனப்பாடம் பண்ணி பாடின இந்த பொண்ணுக்கு அந்த கண்ணன் வந்துட்டானா, அது எப்படி பார்த்துருவோம் நம்மளும் அப்படின்னு மனசுல அவர் இப்படி நினச்சி விட்டார். ஸோ அகம்பாவம் வந்துடுத்து அவருக்கு. அந்த பொண்ணு சொல்கிறா, அந்த ஆமாம் சுவாமி, தினமும் கண்ணு வந்து வந்து அறுத்து போட்ட நூல் தான் இதெல்லாம் அப்படின்னு திருப்பியும் சொல்கிறா அவர். உடனே அவர் என்ன பண்ணுற, சரிம்மா இப்போ நீ பாடு, உன் ராட்டினத்தை சுத்து, கண்ணை வரானா பார்க்குறேன் நான் அப்படிங்கிறார். சரின்னு அந்த பொண்ணு உடனே பாடிண்டே அந்த ராட்டினத்தை சுத்துறான். சுத்தின்னே இருக்கா. சுத்தின்டே இருக்கிற கொஞ்ச நேரத்துலலாம் கண்ணை வந்துட்டான். அப்படியே சந்தோஷமா கத்துறா, சுவாமி கண்ணை வந்துட்டான், சுவாமி கண்ணை வந்துட்டான் அப்படிங்கிறா. என்னது அவருக்கு ஒண்ணுமே புரியல. எங்க என் கண்ணுக்கு தெரியவே இல்லையே கண்ணை, உன் கண்ணுக்கு மட்டும் தெரிகிறான்ங்கிறியே நீ, என் கண்ணுக்கு தெரியவே இல்லையேம்மா அப்படிங்கிறார். உடனே அவ சொல்றா, கண்ணா என்னோட குருநாதருக்கு நீ தெரியலையாம்ப்பா, நீ வந்து அவருக்கும் நீ காட்சி கொடு, என்னுடைய குருநாதருக்கு நீ காட்சி கொடு அப்படின்னு அவ கண்ணங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்றான். கண்ணன் சொல்றான், உன் குருநாதர் அவரோட வயிற்று பொழப்புக்கோசரம் கீர்த்தனையை பாடிட்டு வர்றார். அவர் பாடுறதுல ஒரு பக்தி இல்லை, ஒரு பாவம் இல்லை, ஒரு உள் அன்பு இல்லை, பரபக்தி பரஞான பரமபக்திங்கிற அந்த ஒரு பக்தியே அவர்கிட்ட இல்லையே. இப்படி எதுவுமே இல்லாத போது அவர் கண்ணுக்கு நான் எப்படி தெரியுவேன், அவர் கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன் அப்படின்ட்டான் கண்ணன். கண்ணன் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னது அவர் காதுல விழாது, குரு காதுல விழாது. அந்த பொண்ணு என்ன பண்ணினா, சுவாமி கண்ணன் இப்படி சொன்னான் அப்படின்னு அந்த குரு கிட்ட சொல்லிட்டான். சொன்ன உடனே அந்த குரு, நான் உன்னுடைய குரு தானே, எப்படியாவது எனக்கு கண்ணனை காண வைமா, அந்த கண்ணங்கிட்ட சொல்லுமா அப்படின்னு கெஞ்சறார். திருப்பியும் அந்த குரு சொன்னது கண்ணன் காதுல விழும், கண்ணன் சொன்னது மட்டும் அவர் காதுல விழாது, குரு காதுல விழாது. ஏன்னா அவருக்கு பக்தி இல்லை, அதனால வரல, விழலை. ஆனால் அந்த குரு சொன்னதை அந்த மாயக்கண்ணன் காதுல விழுந்துடுத்து. விழுந்த உடனே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்றான், தோழி நீ பாடு, ஓம் பாட்டில் கேட்டுண்டு நான் சந்தோஷமா ஆடிண்டே அந்த நூலெல்லாம் அறுத்து அறுத்து எறிகிறேன்.
அந்த அறுத்து எரியறது மட்டும் அவர் கண்ணுக்கு தெரியும்படி பண்றேன், அதை மட்டும் அவரை பார்க்க சொல்லு. ஆனால் நான் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். நான் அறுத்து எரியறத அவரை சந்தோஷமா பார்த்துக்க சொல்லு. அதுவும் என்ன, நீ என்கிட்ட அன்பால கேட்குற, அதனால நான் உனக்கோசரம் அவருக்கு நூலை அறுத்து போடுற காட்சியை மட்டும் காமிக்கிறேன் அப்படிங்கிறார். பாடு நீ அப்படிங்கிறான் கண்ணன். சரி, அந்த பொண்ணு கண்ணன் என்ன சொன்னானோ அதை அவர்கிட்ட சொல்லிட்டா. சரிம்மா நீ பாடு, இந்த பாவி அந்த கண்ணன் நூலை அறுத்து போடுற அனுபவத்தையான பார்க்குறேம்மா, அதுலையான நான் புண்ணியத்தை தேடிக்கிறேம்மா, சரிம்மா நீ பாடுமா அப்படின்னு அவர் அப்பதான் ரொம்பவும் அன்போட சொல்றார் அந்த பொண்ணுக்கிட்ட. உடனே அந்த பொண்ணு பாட ஆரம்பிக்கிறா. பாட ஆரம்பிச்சதும் அந்த நூலெல்லாம் தானே அருந்து அருந்து விழருது. அந்த அருந்து அருந்து விழறதை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து படுத்து அவருக்கு கண்ணங்கிட்ட ஒரு பரவசம் வந்துடுத்து. ஆஹா கண்ணா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுடு அப்படிங்கிறார். அந்த மன்னிப்பு சிறுமிக்கிட்டையும் அந்த பொண்ணுக்கிட்டையும் கேட்கிறார் அவர். சிறுமிய, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேம்மா, கண்ணங்கிட்ட சொல்லுமா, நான் இன்னுமே தப்பு பண்ணலைம்மா, நானும் இன்னுமே பக்தியோட இருக்கேம்மா கண்ணங்கிட்ட அப்படின்னுட்டு அந்த பொண்ணுக்கிட்டையும் கெஞ்சி கேட்கிறார். சொன்ன உடனே அந்த பொண்ணு திருப்பியும் கண்ணங்கிட்ட சொல்றா, கண்ணா அவர் வந்து உங்ககிட்ட இன்னுமே பக்தியோட இருக்கேங்கிறாராம், நீயும் அவருக்கு காட்சி கொடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கண்ணங்கிட்டையும் சொல்லிடுறா. இந்த கண்ணனுடைய இந்த செயலை பார்த்த மாத்திரத்துல அவர் தன்னையும் மறந்து தன்னுடைய தவறையும் புரிஞ்சுண்டு இனிமே நம்மளும் இனிமே பக்தியோட இருக்கணும், இனிமே யார்கிட்டையும் எதுவும் வாங்கிக்க கூடாது, யாருக்கிட்டையும் நம்ம அகம்பாவத்தோட பேசக்கூடாது அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிண்டு கையை கூப்பிண்டு விழுந்து விழுந்து அந்த கண்ணனை சேவிச்சுட்டு அப்படியே அவர், அம்மா உன்னால இன்னைக்கு இந்த காட்சியான எனக்கு கிடைச்சதும்மா, இனிமே உனக்கு இருக்கிற பக்தியும் பாவமும் எனக்கு இல்லாம இருந்துடுத்து இத்தனை நாளா, நானும் இனிமே பக்தியோட இருக்கேன், இனிமே யார்கிட்டையும் அகம்பாவத்தோட இல்லை, இனிமே நான் யாச்சகமும் யார்கிட்டையும் கேட்காம இருக்கேம்மா அப்படின்னுட்டு பக்திக்கு மட்டும்தான் கண்ணன் கட்டுப்படுவான் அப்படிங்கிறத நான் இப்ப தெரிஞ்சுன்னுட்டேம்மா. பெருமாள் எம்பெருமான் கிருஷ்ணன் திருவடிகளே சரணம்னு இருக்கேம்மா, இனிமே நான் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு நினைச்சுக்கிறேம்மா இனிமே நான் அப்படின்னு சொல்லிடுறா. சொன்ன உடனே இந்த கிருஷ்ணருடைய இந்த மாதிரி செயலை அவர் அப்படியே மனசுல நினைச்சு நினைச்சு உருக ஆரம்பிச்சு அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தார். வந்தவர் கையை கூப்பிண்டு கிருஷ்ணனை நினைச்சு பாட்டு பாடிண்டு அவர் பாட்டுக்கும் போறாரே தவிர்த்து முந்தி கையை நீட்டி அந்த யாச்சகம், எல்லா யாச்சகம்னா என்ன, மத்தவா கொடுக்கறத வாங்கிக்கிறது, பிச்சை அப்படின்னு அர்த்தம். இனிமே அந்த மாதிரி இல்லாம கையை கூப்பிண்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண மஸ்தூன்னு மனசுல நினைச்சுக்கிண்டு கண்ணனை பத்தி பாடிண்டு போயிட்டே இருக்காரு. இப்போ அவருக்கு என்ன, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பகவான் மேல பக்தியோட ஸ்ரத்தையோட அவன் பாட்டுக்களை பாடினோம் அப்படின்னா, அவனுடைய சோஸ்திரங்களை சொன்னோம் அப்படின்னா நமக்கும் அன்புக்கு கட்டுப்பட்டு கிருஷ்ணன் நமக்கும் வருவான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதனால என்னன்னா ஸ்ரீ கிருஷ்ணரோட மகா உன்னதமான இந்த செயல்கள் எல்லாத்தையும் நம்ம சொன்னாலும் சொல்றவாளுக்கும் புண்ணியம் உண்டு, சொல்றத கேட்டா கேட்கிறவாளுக்கும் புண்ணியம் உண்டு, சொல்லுபவாளுக்கும் புண்ணியம் உண்டு, கேட்டவாளுக்கும் புண்ணியம் உண்டு. அதுவும் எப்படின்னா இந்த மாதிரி கிருஷ்ணருடைய அவதாரங்கள், அவதார ரகசியங்கள், அவனுடைய லீலைகள், இதெல்லாம் சொல்றது கேட்கறது அதெல்லாம் ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மத்துக்கு இல்லை, 21 தலைமுறைக்கும் போய் சேருமா இந்த மாதிரி எம்பெருமானுடைய விஷயங்கள் கேட்குறவாளுக்கு. அந்த கேட்குறவாளுடைய 21 தலைமுறைகளுக்கும் இது போய் சேரும். அதனால ஸ்ரீ கிருஷ்ணரோட கதையெல்லாம் சொல்லணும், மற்ற பேர் சொன்னால் கேட்கணும். இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதங்களும் கிருஷ்ணனுடைய சேஷ்டிதங்களை நேரில் பார்க்குற பாக்கியமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், எப்போவுமே யார்கிட்டையும் அகம்பாவத்தோடு இருக்கக்கூடாது, கிருஷ்ணனை நினச்சிண்டு இருக்கணும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு நம்ம பெரியவா எல்லாருமே சொல்லுவா, அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பா. அதெல்லாம் நம்ம வந்து அவளை பார்த்து கற்றுக்கணும். நம்மளும் எல்லாமே கிருஷ்ணன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கிருஷ்ணன் நமக்கு என்னதான் இல்லை அவ்வளவு அனுகிரகம் பண்ணுவான் நம்ம எல்லாருக்கும். ஓகேயா குட்டீஸ், நீங்களும் இன்னுமே இந்த கிருஷ்ண ஜெயந்தியிலிருந்து இந்த கோகுலாஷ்டமியிலிருந்து எல்லாரும் Krishnan Kathaigal கேளுங்கோ, கிருஷ்ணனை பற்றின விஷயங்களை சொல்லுங்கோ, கிருஷ்ணனை பற்றி எல்லாமே கிருஷ்ணன்னு இருந்துன்னு இருக்கோம் நம்மளும். ஓகேயா குட்டீஸ், பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த கதை? ஓகே, அடுத்து பார்க்கலாமா?